நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பதிமூணு வகையான சாபங்கள் பத்தி பார்க்க போறோம். பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம். இந்த பதிமூ இந்த பதிமூணு சாபத்தையும் பத்தி ஒவ்வொன்னா பார்க்கலாம் வாங்க. முதல்ல பெண் சாபம். பெண் சாபம் வந்து பெண்களை ஏமாற்றுவதும், சகோதரிகளை ஆதரிக்காம இருப்பதாலும், மனைவியை கைவிடுவதாலும் பெண் சாபம் வருகிறது. இந்த பெண் சாபம் ஏற்பட்டால் வம்சம் அழியும். பிரேத சாபம் இறந்த மனித உடலை வச்சு அவங்கள இழிவாக பேசுவதும், அவருடைய உடலை தாண்டுவதும், பிணத்தின் இறுதி காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பதும், இறந்தவரை வந்து வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்தும். இந்த பிரேத சாபத்தால வந்து ஆயுள் குறையும். பிரம்ம சாபம் நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பதும், வித்தையை தவறாக பயன்படுத்துவதும், மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்காமல் ஒரு வித்தையை மறைத்து வைப்பதும் இவற்றான கா இவற்றான காரணங்களால வந்து பிரம்ம சாபம் ஏற்படுகிறது. பிரம்ம சாபத்தால வந்து வித்யா நஷ்டம், அதாவது படிப்பு இல்லாமல் போகும். சர்ப்ப சாபம் பாம்புகளை தேவையின்றி கொள்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகும். இதனால கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டு திருமண தடை ஏற்படும். பித்ரு சாபம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும், தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றவர்களை உதாசனப்படுத்துவதும், அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். பித்ரு சாபம் பாலரிஷ்ட சாபத்தையும் ஏற்படுத்தி வம்சத்துல வந்து ஆண் குழந்தை பிறக்காமல் போவதும், குழந்தைகள் இறந்து போவதும் போன்றவற்றை ஏற்படுத்தும். கோசாபம் பசுவை வதைப்பதும், பால் பால் மரத்த பசுவை வெட்ட கொடுப்பதும், கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பதும், தாகத்தால் பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காம போவதும் போன்ற காரணங்களால வந்து கோசாபம் ஏற்படும். இதனால குடும்பத்திலேயோ வம்சத்திலேயோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். பூமி சாபம் ஆத்திரத்துல வந்து பூமியை சதா காலால உதைப்பதும், பால்படுத்துவதும், தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும், அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும். பூமி சாபம் வந்து நரக வேதனையை கொடுக்கும். கங்கா சாபம் பலரை வந்து அருந்தக்கூடிய நீரை வந்து பால்படுத்துவதும், ஓடும் நதியில வந்து அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் வரும். கங்கா சாபம் எவ்வளவு தோண்டினாலும் வந்து நீர் கிடைக்காது. விருட்ச சாபம் பச்சை மரத்தை வெட்டுவதும், கனி கொடுக்கும் மரத்தை பட்டு போக செய்வதும், மரத்தை எரிப்பதும், மரங்கள் சூழ்ந்த இடத்தை வந்து வீடு கட்டுவதும் மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். விருட்ச சாபத்தினால வந்து கடன் மற்றும் நோய் உண்டாகும்.
தேவ சாபம். தெய்வங்களின் வந்து பூஜையை பாதியில நிறுத்துவதும் தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால தேவ சாபம் ஏற்படும். தேவ சாபத்தால் வந்து உறவினர்கள் பிரிந்து. ரிஷி சாபம். இது கலியுகத்தில் ஆச்சரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவதிப்படுப்பது போன்ற காரணங்களால வந்து ரிஷி ரிஷி சாபம் ஏற்படும். ரிஷி சாபத்தால வந்து வம்சம் அழியும். முனி சாபம். எல்லா தெய்வங்களை மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும். முனி சாபத்தால வந்து செய்வினை கோளாறு ஏற்படும். குலதெய்வ சாபம். நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை வந்து மறக்காமல் இருப்பதும், குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் இருப்பதும், ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும். சாபம் என்பது நல்லவர்களுக்கும் வரமாக மாறும், தீயவர்களை அழிக்கும். எவ்வளவு வரங்கள் பெற்றாலும் தாங்கள் பெற்ற வரத்தின் பணத்தால் நல்லவர்களை ஒருபோதும் அழிக்க முடியாது. ஆனால் ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சத்திலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறினால் எப்படிப்பட்ட வலியான மனிதனையும் உரு தெரியாமல் அழித்துவிடும். நன்றி நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து இந்த பதிமூணு சாபத்தை பத்தி பார்த்தோம். இனிமே நாளைக்கு ஒரு வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.